மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தாமதம். தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழக மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கவில்லை என புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு அண்மை செய்தி, வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்களிடமே பணம் வசூலிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உரிய நேரத்தில் நிதியை விடுவிக்காமல் காலம் தாழ்த்துவதாகவும் தமிழக அரசு மீது உடற்கல்வி ஆசிரியர்கள் குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். தேசிய பள்ளிகள் விளையாட்டுக் குழுமம் சார்பில் அடுத்த மாதம் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்க உள்ளன. இந்நிலையில் வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தமிழகத்தைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பள்ளிக்கல்வித்துறை அலட்சியத்தால் ஏற்கனவே தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டது. போக்குவரத்து, உணவு செலவை அரசு பள்ளி மாணவர்களிடமே கேட்பதால் போட்டிகளில் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திறமை இருந்தும் அரசின் அலட்சியத்தால் தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான நிதியை உடனடியாக ஒதுக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களுக்கான உதவித்தொகை காலதாமதமாகவே கிடைப்பதாக உடற்கல்வி ஆசிரியர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் விக்னேஷ் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் விக்னேஷ், விரிவான தகவலை சொல்லுங்கள்.
வணக்கம் பராசக்தி. ஒவ்வொரு ஆண்டும் தேசிய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் நடத்தக்கூடிய தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அடுத்த மாதம் தொடங்க இருக்கின்றன. இந்தியாவினுடைய பல்வேறு மா மாநிலங்களில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கு தமிழகத்திலிருந்து மட்டும் ஆயிரத்திற்கும் அதிகமான வீரர் வீராங்கனைகள் தேர்வாகியிருக்கிறார்கள். அவ்வாறு தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்க வேண்டிய உதவித்தொகை தற்போது வரை கிடைக்கவில்லை என்ற ஒரு புதிய புகார் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக அரசு வழங்க வேண்டிய ஒன்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை தற்போது வரை கிடைக்காத காரணத்தினால் போட்டிக்கு தேர்வாகி இருக்கக்கூடிய மாணவர்களிடமே அதற்கான பணத்தை வசூலிக்கக்கூடிய பணி தொடங்கி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. உரிய நேரத்தில் நிதியை வழங்காமல் காலம் தாழ்த்துவதாக தமிழக அரசு மீது உடற்கல்வி ஆசிரியர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். கடந்த இரு ஆண்டுகளுக்கு முன்பே பள்ளிக்கல்வித்துறையினுடைய அலட்சிய போக்கால் ஏற்கனவே தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்க முடியாத சூழல் உருவானதாக கூறப்படக்கூடிய இந்த நிலையில் தற்போதும் இந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய நடவடிக்கையால் ஏராளமான மாணவர்களுடைய விளையாட்டு எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதாக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து, உணவுக்கான செலவை மாணவர்களிடமே கேட்பதால் அரசு பள்ளி மாணவர்கள் போட்டிக்கே செல்ல முடியாத சூழலும் உருவாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திறமை இருந்தும் பணம் இல்லாத காரணத்தினால் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க முடியாத சூழலில் தமிழக மாணவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் முதலமைச்சருடைய விளையாட்டுக் கோப்பைக்கான போட்டிகளை நடத்துவதற்கு மாவட்ட வாரியாக ஒரு கோடி ரூபாயை வழங்கிய அரசு தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேர்வான தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்க வேண்டிய தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்துவதற்கு பல்வேறு தரப்பினர்களும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்க வேண்டிய உதவித் தொகையை உடனடியாக விடுவித்து அடுத்த மாதம் தொடங்கி நடைபெறக்கூடிய தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் உடற்கல்வி ஆசிரியர்களும் மாணவர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்களுக்கான உதவித்தொகையை தமிழக அரசு தற்போது வரை வழங்காத காரணத்தினால் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதாக உடற்கல்வி ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பெரியதுரை தெரிவித்துள்ளார். அவருடன் நமது நெல்லை செய்தியாளர் சரவணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சார், அடுத்த மாதம் வந்து தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து தமிழகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இன்னும் உதவித்தொகை கிடைக்கவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
வணக்கம் சார். அடுத்த மாதம் முதல் தேசிய அளவிலான விளையாட்டு பள்ளிகள் குழுமம் சார்பாக சுமார் அறுபத்தஞ்சு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. என்னுடைய கடந்த வாரத்திலிருந்து ஆரம்பமாகி தமிழகம் முழுவதும் பல்வேறு சென்டர்களில் பல்வேறு மாவட்டங்களில் இப்போது நடந்து வருகிறது. அந்த மாணவர்கள் தேசிய அளவிலான பள்ளி விளையாட்டு குழுமத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழக அரசு ஒன்பதாயிரம் ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளது. அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் என்பது தற்போது வரை இதுவரை அந்த மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம், பனிரெண்டு கோடி ஜோன், டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்காக தமிழக அரசு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பத்து கோடி ரூபாயை ஒதுக்கியது. தற்போது அது பன்னிரெண்டு கோடியாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த பன்னிரெண்டு கோடி ரூபாயே இதுவரை ஒதுக்காத காரணத்தினால் இந்த தேர்வான மாணவர்களிடம் அந்தந்த மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர்களே பணம் அட்வான்ஸ் பணமாக மாணவர்களிடம் பணம் வசூலிக்கப்படுகிறது. மாணவர்களிடம் ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து மூவாயிரம் முதல் ஏழாயிரம் வரை மாணவர்களிடத்திலும் நீங்கள் பணம் கொடுத்தால்தான் நாங்கள் தேசிய போட்டிக்கு அழைத்துச் செல்வோம் என்ற கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தமிழக அரசு அந்த வழங்கக்கூடிய பன்னிரெண்டு கோடியே இந்த போட்டி தேர்வுக்கு முன்பாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்திலேயே பணத்தை வழங்கியிருந்தால் அல்லது தற்போது செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் பணம் வழங்கியிருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இந்த பன்னிரெண்டு கோடி ரூபாய் என்பது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மார்ச் மாதத்தில் தான் மாணவர்களிடம் வழங்கப்பட்டது. ஆகையால் இப்போது விளையாடக்கூடிய தேசிய அளவில் விளையாடக்கூடிய மாணவர்களுக்கு அந்த பணமானது போக்குவரத்து படி, உணவுப்படி, அவர்களுக்கான யூனிஃபார்ம் சீருடைப்படி மற்றும் அவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களுக்காக அது வழங்கப்படுகிறது. அந்த பணம் இல்லாத காரணத்தால் ஒவ்வொரு மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர்களும் அந்தந்த இடங்களில் தேர்வு செய்யக்கூடிய வீரர்களிடம் முன் அட்வான்ஸாக பணம் கேட்கப்படுகிறார்கள். இப்படி பணம் கேட்கப்படுவதனால் அரசு பள்ளி மாணவர்களோ அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களோ அதில் தேர்வு பெற்று பணம் செலுத்துவதற்கு சிரமமாகிறது. ஏனென்றால் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் மற்றும் அந்த தனியார் படிக்கக்கூடிய மாணவர்கள் உடனடியாக பணம் செலுத்தி விடுகின்றார்கள். எனவே திறமைகள் இருந்தும் தேர்வான மாணவர்கள் பணம் கொடுக்க முடியாத ஒரு சிரமத்துக்கு மாணவர்கள் ஆளாகியுள்ளார்கள் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தமிழக அரசு உடனடியாக அந்த பணத்தினை இந்த அவர்கள் செல்வதற்கு முன்பாக இப்பவுமே உடனடியாக ஒரு வார காலத்துக்குள் அந்த பணத்தை ஒதுக்கீடு செய்து வழங்கினால் நன்றாக இருக்கும் என எங்கள் சங்க சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், தமிழகத்தை சேர்ந்த பள்ளி கல்வி மாணவ மாணவிகள் நிறைய பேர் வந்து இப்போ ஸ்போர்ட்ஸில் வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டு வராங்க. இன்னும் அடுத்த மாதம் வந்து தேசிய அளவிலான விளையாட்டு போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த சூழலில் வந்து தமிழ்நாடு அரசிட்டிருந்து வரக்கூடிய உதவித்தொகை வந்து மாணவர்களுக்கு கிடைக்கலன்ற மாதிரி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது வரைக்கும் இந்த கல்வி உதவித்தொகை, ஐ மீன் விளையாட்டுக்கு தேவையான அந்த உதவித்தொகை கிடைக்காத பட்சத்தில் அது மாணவர்களுக்கு எந்த மாதிரி சிக்கலை உருவாக்கும்?
அந்த மாதிரி பணம் கிடைக்காத போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அறுபத்தஞ்சு கேமுங்கும்போது சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தமிழகத்திலிருந்து தேசிய விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு இன்று ஒம்போதுங்கிறது அதிக அமௌண்ட்டு ஜாஸ்தியாக வருகிறது, அதிக அமௌண்ட் வருகிறது. எனவே மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாணவர்களிடையே பணத்தை வசூல் செய்கிறார்கள். மாணவர்கள் சில மாணவர்கள் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பும் இருக்கிறது, பல மாணவர்களிடம் பண வசதி வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லாத போது அந்த மாணவர்கள் அந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆகையால் பணத்தினை உடனடியாக கொடுக்க வேண்டும். அந்த மாணவர்களுக்கு டிக்கெட் புக் பண்ண வேண்டும். கடைசி நேரம் பணம் டிக்கெட் புக் பண்ணால் இடம் கிடைக்காது. ட்ரெயினில் ட்ரெயினில் இடம் கிடைக்கலனா அன்ரிசர்வில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே உடனடியாக முன்னாடி ஏற்ப கொடுத்தா தான் அந்த மாணவர்கள் டிக்கெட் புக் பண்ண முடியும், அவர்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும், யூனிஃபார்ம் எடுக்க முடியும். இப்படி பல சிரமங்களை தவிர்க்க முடியும். இல்லாவிட்டால் மாணவர்களும் அந்த உடற்கல்வி ஆசிரியர்களும் பயிற்சி அளித்த உடற்கல்வி ஆசிரியர்களும் சிரமத்துக்கு ஆளாகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் பங்கேற்பதற்கான உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு இன்னும் வழங்காமல் காலம் தாழ்த்துவது மிகுந்த வேதனை அளிப்பதாக பாஜக மாநில விளையாட்டுப் பிரிவு தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் அலட்சிய போக்கு குறித்து தொலைபேசி வாயிலாக அவர் அளித்த தகவலை தற்போது பார்க்கலாம்.
அதுதான் ஃபார்முலா ஃபோர் ரேஸ்ன்னு சொல்லி ஒரு பொம்மை ரேஸ் நடத்தினாங்க இல்லையா, அதுலயே கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க ரோடு எல்லாம் போடுறது. இது இப்போ சொல்றாங்க, சில பேர் சொல்றாங்க, நியூஸ் எல்லாம் சொல்றாங்க நூறு கோடிக்கு மேலேயே செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் அப்புறம் எங்கிருந்து எடுப்பாங்க காசு? இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தானே எடுக்கணும். போன வாட்டி அனுப்பல குழந்தைங்களை, அதனால பல்லாயிரம் பேருடைய ஒரு ஃபியூச்சரே வந்து பாத்தீங்கன்னா பாவம் எல்லாருமே வந்து கஷ்டப்படக்கூடிய குடும்பத்திலேருந்து வந் வரக்கூடிய ம பிளேயர்ஸ் இவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காலேஜில் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கிடைக்க வேண்டிய வாய்ப்பு போன வருஷம் நம்மளுடைய அன்பில் மகேஷ் வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிட்டாரு. இப்போ வந்து இந்த வருஷம் இதே மாதிரி வந்து பண்றாங்க. ரொம்ப வேதனை அளிக்குது. எந்த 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 மாநிலத்திலையுமே இந்த மாதிரி நடக்கல. அதாவது நம்மளை விட வந்து நம்ம தான் எல்லாத்துலயுமே நம்பர் ஒன் முதல்வர்ன்றோம், நம்பர் ஒன் திராவிட மாடல்ன்றோம், நம்பர் ஒன் ஸ்டேட்னு சொல்றோம். ஆனா நீங்க கிண்டல் கேலி பண்ணக்கூடிய உத்தரப்பிரதேஷ்ல அந்த மாதிரி நடக்கல, நீங்க கிண்டல் கேலி பண்ணக்கூடிய பீகார்ல அந்த மாதிரி நடக்கல, சின்ன சின்ன ஸ்டேட்ஸா இருக்கக்கூடிய அஸ்ஸாம் இந்த மாதிரி அங்கேயும் கூட அந்த மாதிரி நடக்கல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்ககிட்டே கலெக்ட் பண்றாங்கன்ற செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்து அதனோட அது என்ன அப்படின்றத வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய education school education minister Anbil Mahesh அவர்களும் நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் வந்து தெளிவுபடுத்தணும். அது இது வரைக்கும் எதுவும் பேசாம இருக்கிறாங்க. அதாவது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் படம், சினிமா, அந்த அதனுடைய ட்ரெய்லர் ரிலீஸு, அதனுடைய சாங்ஸ் ரிலீஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹை கிளாஸ் பீப்புள் சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்க வந்து ஒரு அவங்களுக்கு கார் ரேஸ் இந்த மாதிரி நடத்தி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அது மூலியமா வந்து நீங்க வந்து சாராயம் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனி, இந்த பியரு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடிய கிங்ஃபிஷர் கம்பெனிக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும். இது இதுதானே இவங்களுடைய கொள்கையாவே இருக்குது. அதனால வந்து இதுல பாக்குறதுக்கு என்ன இருக்கு, ரொம்ப மனசு வேதனை அளிக்குது. இதை நம்ம பாஜக சார்புல இருந்து ரொம்ப உண்மையா கண்டிக்கிறோம். நம்ம அதுக்கான ஒரு இதுவும் நம்ம எடுப்போம், முன்னெடுப்பையும் எடுப்போம். அதுதான் திமுகனுடைய பாலிசி. மக்கள் கிட்ட கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு அரசாங்கத்தை ரன் பண்ணணுன்றதுதான் அவங்களுடைய பாலிசி. எல்லா இடத்துலயும் இப்படிதான் நடந்துருக்கு. திமுக அரசாங்கத்துல, திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்லக்கூடிய இந்த விடியா அரசாங்கத்துல இதுதானே போயிட்டு இருக்கு. விடிய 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 என்ன விடியல் ஆட்சி ஏதோ சொல்றாங்கல்ல, விடியவே இல்லை கடைசி வரைக்கும்.
குழந்தைங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இவங்களால கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு செய்தி வருதும் போது நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு? தமிழ்நாட்டு இனிமேல் நீங்க நம்பர் ஒன் கிடையாது, நீங்க வந்து டம்மி தான் நீங்க சொல்லணும். டம்மி டம்மி நம்பர் ஒன் தான் இவங்கெல்லாம்.